உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது. உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது.
இப்பொழுது நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமையான கில்பர்ட் ராய் அங்கிள் வந்து நம்ம மத்தியில் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வாங்க.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த இடத்துல YMCA நடத்த வேண்டும் என்று நான் கேட்டபோது அவர் காலை கொண்டு வைத்தார். வந்த பிறகு எங்களுக்கு ஆசீர்வாதமாக தான் இருக்கிறது. உண்மையில் நிறைய மக்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. பெருமை சொல்லலை, அநேகர் ஜெபிக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது கர்த்தருடைய சித்தம், அனாதி தீர்மானம், என்னுடைய சித்தம் அல்ல. இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் கூடி வந்து மூணாவது சனிக்கிழமை ஹெவன் டிவி இது நடக்குது. ஆனால் நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது. கர்த்தருடைய இடம், கர்த்தர் உலாவும் இடம் என்று நினைக்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. அவர்களை நான் YMCA சார்பில் உங்களை வரவேற்கிறேன். நான் பெரிய பிரசங்க ஒன்றும் கிடையாது. இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த ஓமையை சொன்னார் பாருங்க, நீயும் அந்தபடியே போயிடுச்சு. எந்தபடி? அவன் இறங்குனான், அந்த அடிபட்ட இறங்கி உருக்கப்பட்டு தன்னுடைய பணத்தை செலவு பண்ணி அவனை மீட்டு அந்த வேலை செய்தான். அதை சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் இறங்குங்கள், ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கொடை கொடுப்பான். அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம எங்கே இறங்குறோம்? நம்ம தெம்பாக தான் நடக்கிறோம். யாரை பற்றியும் கவலைப்படுறதில்லை. எனக்கு பணம் இருக்குது, நான் பார்த்துக்கிட்டேன். எல்லார்ட்டையும் பணம் இருக்குங்க, பணம் இல்லாத ஆள் இல்லை. உறவு, பந்தம், நட்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் நான் எல்லாம் சாதிச்சிடுவேன், ஒன்றும் சாதிக்க முடியாது. உறவும் நட்பும் சேர்ந்திருந்தால் தான் உங்கள் மனதில் மன மகிழ்ச்சி வரும். மேத்யூ பிரதர் சொல்லுவார், நானும் எனக்கு பல ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். தெருவில் போக எல்லாம் ஏதாவது செய்யணும். ஒரு தடவை நாங்கள் போக பார்த்தோம், இந்த வெயிலில் இந்த காய்கறி விற்கிறவங்க, மீன் வியாபாரம் பண்ணுறவங்கள பார்த்தா வேர்த்து தொடச்சி அந்த வெயிலில் நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்காக ஒரு டெசிஷன் எடுத்தோம் YMCலேருந்து, ஒரு 50 கொடையாவது வாங்கி கொடுக்கணும் பெரிய அம்பரில். அப்போ 1600 ரூபா.
50 நினச்சோம், 100 வாங்கி கொடுத்துட்டோம். எங்கள் YMCA member எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு 100 வாங்கி கொடுத்தோம். அதை கொடுத்து அவங்க வியாபாரம் செய்யும் பார்த்தா, இந்த கடலோரம் இருக்கலாம் பார்த்தா ஒரு சந்தோஷம் நமக்கு. நம்ம ஏழையை பார்த்து இறங்குறோம், அதனால் கிடைக்கிற ஒரு பூரிப்பு, எந்த பூரிப்பும் அது போல் கிடைக்காது. எங்கே போனாலும் ஒரு ஏழைக்கு ஒரு உதவி செய்துட்டு ரிட்டன் பார்க்குற டைமில் அந்த பூரிப்பு தான் பெருசு வாழ்க்கையில். உங்கள் பாடியில் இருக்க பிளட் சர்க்குலேஷன், ஃபேஸு எல்லாம் மாறுங்க. அதுதான் நம்ம பிரதர் சொல்கிறாரு, ஏழைக்கு இறங்குறவர் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், நீயும் அந்தபடியே செய். என்ன ஆர்டர் அன்னைக்கே போட்டுட்டு போயிட்டார். எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ இறங்கு, ஏழைக்கு இறங்கு, பிறருக்கு இறங்கு, குடு. பழைய காலத்தில் ஜீவானந்த் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜீவானந்த் இறந்துட்டார். நான் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன், பெரிய மீட்டிங். அவர் என்கிட்ட சொன்னார் மீட்டிங்கில், உலகத்தில் ரெண்டே ரெண்டு ஜாதி தாங்க, மனுஷன்தான் நிறைய ஜாதி. என்ன ஜாதின்னா கொடுக்குற ஒரு ஜாதி, வாங்குற ஒரு ஜாதி அப்படி. அவர் மறக்க முடியல, அவர் பேசி 40 வருஷம் இருக்கும். அதனால் நம்ம கொடுப்போம், ஏழைக்கு இறங்குவோம், உதவிகளை செய்வோம். பிரதர் பார்த்தீங்களா, நாரில் எல்லாம் என்னெல்லாம் பண்ணுறாரு பாருங்கள். நான் ஏன் அதெல்லாம் மனசில் நினச்சதெல்லாம் அவர் செய்கிறாரு. அப்படி ஒரு எண்ணத்தை கடவுள் அவருக்கு கொடுத்துருக்கிறாரு. நாரில் நிறைய இதை செய்துட்ருக்கிறாரு, அதை கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் போனால் தங்குறதுக்கு கூட வசதி பண்ணியிருக்கிறாரு. ரோட்டோர மக்களுக்கு சாப்பாடு போடுறாரு. அதனால் அவருக்கு மன நிறைவு எப்படி இருக்குன்னு தெரியும். அவருக்கு சொந்தக்காரர் ஒரு ஆள் இருக்கார், அவர் மாமா மகன். அவர் டெய்லி 500 1000 சாப்பாடு சென்னையை சுற்றி போடுறாரு. அதெல்லாம் ஒரு விதைகள். அன்றைக்கி ஒரு நாள் கேன்சர் சென்டரில் ஒரு ஆள் போனார். போயிட்டு எல்லாரும் கைவிட்டலைங்க, யாருமே கண்டுக்கலைங்க. அப்போ ஒரு பள்ளத்தாக்கி லிலின்னு ஒரு இது வந்து சாப்பாடு போடுறாங்க, மத்தியானம் இதெல்லாம் கொடுக்குறாங்க, இன்ஜெக்ஷன்லாம் காசே வாங்குறதில்ல. நான் அந்த பள்ளத்தாக்கி லீலி தான், அவரும் மகன் தான் மேத்யூ. பாருங்கள், ஏழைகளுக்கு செய்தால் அது கரெக்டாக ரிஃப்ளெக்ஷன் வருது. நம்ம உதவி செய்தால் ரிஃப்ளெக்ஷன் வருது. நீங்கள் பிரசங்கம் பண்ணி ப்ராஃபஸி சொன்னால் ஒன்றும் வராது. இறங்கணும், ஒரு வீட்டில் போய் ஜெபம் பண்ணணும், அவங்கள பற்றி பரிதாபப்படணும், அவங்கள நினைக்கணும். நினைக்காமல் இருந்தோன்னா உலகத்தில் ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் ஒரு அமைப்பை வச்சு நடத்துகிறோம். எங்கள்கிட்ட ஒரு 5000 பேர் இருக்காங்க. எங்கள் கான்செப்டே உறவும் நட்பும் தான். சென்னையில் பார்த்தா உறவு இல்லாமல் அலைஞ்சு திரிவாங்க, நட்பு இல்லாமல் அலைஞ்சு திரிப்பாங்க. இதெல்லாம் ஒன்று சேர்க்குற இடம் தான் குமரி குடல்னு ஒன்று வச்சு நடத்துகிறோம். 5000 பேர் வருவாங்க. உறவுகளை தேடுவாங்க. 4 மணிக்கே வருவாங்க. நம்ம ஊருக்காரர் இது யார் இருக்கா, யார் இருக்கா, ஒன்று ஒன்றா தேடி தேடி கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் லிங்க் பண்ணுவாங்க, பேசி விடுவாங்க, ஒரு நட்பாக இருப்பாங்க. ஜாதி குணம் கிடையாது, ஆல் கிறிஸ்டியன்ஸ்.
அதோட நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும், நட்பாக இருக்கணும். ஒரு மலர்ந்த முகம் கடவுள் கொடுப்பாரு, வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் வரும். நாங்கள் ஒரு கலர் தோட்டம் வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு பாடி வந்தங்க. நான் சொன்னேன், தனிமையில் யாரும் கலர் தோட்டத்துக்கு போடாது, உனக்கு பின்னால் எத்தனை பேர் வராங்க, நீ சம்பாதிச்சணும். உண்மையில் நான் பார்த்தேன், 25 கார் வந்தது, ஒரு 250 ஆட்கள் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம அமைப்பை ஒரு கல்லறை தோட்டத்துக்கு இடம் வாங்கினோம், அடக்கம் பண்ணாங்க. இவ்வளோ ஆள்கள் வருது. ஏன்? நட்பும் உரமும் இருந்தனால வருது. இந்த நட்பையும் உறவையும் பாதுகாக்காக நம்ம மேத்யூ பிரதர் நாளில் பல எண்ணத்தை வச்சுருக்கிறாரு, பில்டிங் கட்டிகிட்ருக்கிறாரு. வயசானவர்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ, ஒரு பெற்ற பிள்ளைகள் செய்ய முடியாத காரியங்கள்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. உண்மையில் அதை கர்த்தர் வாய்க்க பண்ணிக்கொண்டே இருக்கிறார். அந்த கட்டடம்லாம் பெருசாக வரும், நம்மெல்லாம் ஒரு நாள் போவோம், அங்கெல்லாம் தங்குவோம், அவர் ஊழியத்துக்காக அவரை ஆசீர்வதிப்போம் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
Praise Lord. கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நேரரணாய் நிற்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நேரரணாய் நிற்பவரே. கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன். ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். எனக்கு நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன். ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். காண்போரே வியந்திட அழுத்தி வைத்தீரே. அட இவன் தானா என்றென்றும் அளவில் வைத்தீரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்கள் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நேரரணாய் நிற்பவரே. வந்தோரை லட்சை மூடினதே, மறுத்திட வந்தோரை நிந்தை மூடினதே. என்னை வலித்திட வந்தோரை லட்சை மூடினதே, அழித்திட நினைத்தோரை நிந்தை மூடினதே. காண்போரே வியந்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவன் தானா என்றென்றும் அளவில் வைத்தீரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நேரரணாய் நிற்பவரே. கர்த்தாவே, உன் நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
அன்பின் பரலோக தந்தையே, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நேரத்தில் ஏசப்பா நாங்கள் மெசேஜ் நாங்கள் கேட்க போகிறோம். ஆண்டவரே, நீர் உமது வார்த்தைகளை எங்களுக்கு வரும்போது நாங்கள் எந்தெந்த இடத்துல சரி செய்ய வேண்டுமோ அந்த இடங்களில் நாங்கள் சரி செய்யவும், ஆண்டவரே உமது வார்த்தைகளை கேட்டு நாங்கள் பலம் அடையவும், உங்கள் டிசிப்ளின் அங்கே வந்துச்சுன்னா நாங்கள் எங்களை தாழ்த்தி ஆண்டவரே அந்த டிசிப்ளினை ஏற்றுக்கொள்ளவும் இந்த நேரத்தில் நாங்கள் எங்களை எல்லாரையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். என்னையும் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நாங்கள் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆமென். இன்றைக்கு தேவ ஊழியர்கள் சங்கமத்தை குறித்தெல்லாம் நீங்கள் ஒரு அறிமுக கூட்டம்னு சொல்லியிருந்தேன். அநேக போதகர்கள், சுவிசேஷ ஊழியர்கள் வந்திருக்கிறீங்க. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுடைய அன்பை ஏற்று இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய அருமையான தேவ ஊழியர்களுக்கு ஹெவன் டிவி குடும்பத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்கள். தேவ ஊழியர்கள் சங்கமம் என்பது எதற்காக, ஏன் என்ற ஒரு கேள்வி வருகிறது. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு 3 வருட காலம் இந்த எண்ணம் எனக்குள்ளே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்முடைய இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்வில் நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு இட்லி கடை போட்டிருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு கூட அந்த மனுஷனுக்குன்னு ஒரு இது இருக்கும், ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மாதம் முடிஞ்சால் அவனால் இஎம்ஐ கட்ட முடியும், மாதம் முடிஞ்சால் அவருக்கு ஒரு வருமானம் இருக்கும். இல்லைன்னா அடுத்த ஸ்டெப்பு, ஒரு வேலை செய்யக்கூடியவங்க, ஒரு மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்க, இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் ஒரு மாதம் முடிஞ்ச உடனே நான் செஞ்ச வேலைக்கு இவ்வளவு கூலி சொல்லுங்க, வேலைக்குள்ள கூலி என்ன செய்யும், கிடைக்கும். ஆனால் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யக்கூடியவர்களுக்கு கூலியை நிர்ணயம் பண்ணுவது கர்த்தரே நிர்ணயம் பண்ணுகிறார். ஒரு மனுஷன் நிர்ணயம் பண்ணி அவர்களுக்கு கிடைக்காது. என்னதான் அவர்களுடைய தேவைகள் எல்லாம் இருந்தாலும் அவர்களுக்கான கூலியை நிர்ணயிப்பது கர்த்தர். அப்போ விசுவாசத்திலே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேவ ஊழியர்களுக்கு ஒரு மாதம் முடிஞ்சுன்னா என்ன ஏது நம்ம யாரும் யோசிக்கிறது இல்லை. போதகர்களை எடுத்துக்கொள்ளுங்க, சர்ச்சு நடத்துவாங்க. சர்ச்சுக்குள்ளால 100 பேர் இருப்பாங்க, 50 பேர் இருப்பாங்க, 50 பேர் இருப்பாங்க, குறையாமல் இருப்பாங்க. அந்த சபையில் அந்த ஒரு தேவ ஊழியர் தான் என்ன செய்வார், அந்த பாஸ்டர் தான் அந்த மக்களுக்காக ஜெபிச்சு அவர்களுடைய கஷ்டத்தை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த 50 குடும்பத்துக்கு பிரச்சனையும் அவருக்கு தெரியும், அந்த 50 குடும்பத்தினுடைய தேவைகளும் அவருக்கு தெரியும். ஆனால் அந்த 50 குடும்பத்திலையும் மாறி மாறி ஒரு பழக்கம் இருக்காது. உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? உங்களுக்கு என்ன தேவைங்கிறது பக்கத்தில் உள்ளவருக்கு தெரியாது, உங்களுக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு தெரியாது, எஸ்தரமாவுக்கு என்ன தேவைன்னு இவருக்கு தெரியாது, இவங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் உங்கள் எல்லாருடைய தேவைகள், பிரச்சனைகள், இவங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்க, இவங்க இந்த குடும்பத்தில் யாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எங்கே திருமண நாள், இது அவ்வளோத்தையும் இந்த மெமரி சிப்புக்குள்ளே ஏற்றிக்கிட்டு இத்தினூண்டு மூளைக்குள்ளால இவ்வளவுத்தையும் தூக்கி சுமந்துக்கிட்டு அவர் அழுது கதறி ஜெபித்து நீங்கள் அடுத்தடுத்த நிலைக்கு வளருவீங்க. அப்படிப்பட்ட தேவ ஊழியர்களை நான் கண்ணால் பார்த்துருக்கிறேன். எல்லாம் செய்வாங்க. ஆனால் ஒரு அவசரத்துக்கு ஒரு 100 ரூபாய், ஒரு அவசரத்துக்கு ஒரு பெட்ரோல் போடுவதற்கு, இல்லைன்னா ஒரு அவசரத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு போகிறோம் ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்கு, ஒரு உறவினர் வீட்டுக்கு போகிறோம் கையில் ஒரு பணம் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஊழியர்களை நான் சந்தித்து கொண்டே இருந்தேன். இது லாக்டவுன் டைமில் எனக்குள்ள வந்த ஒரு எண்ணம். உடனே இது ஒரு தரிசனம் எல்லாம் நான் உருவாக்க விரும்பலை. எனக்குள்ள ஒரு எண்ணம் அப்படி வந்துச்சு. அந்த எண்ணம் கொஞ்சம் நாட்கள் போக போக நான் இதை தேவ ஊழியர்கள் சங்கம்னு ஒரு மீட்டிங்காக நடத்திட்டு இருந்தோம்.
அப்போ அந்த ஊழியக்காரர்கள் வரும் பொழுதெல்லாம் நாங்கள் அவர்களிடத்தில் சில காரியங்கள் கூட, சில ஊழியர்கள் எல்லாரும் இல்லை, சில ஊழியர்கள் வந்த உடனே சொல்லிடுவாங்க, பெட்ரோலுக்கு ரூபா தருவீங்களா, என்ன சாப்பாடு கொடுப்பீங்க, இது மாதிரிலாம் கேட்பாங்க. அது சிலர். நாம் அந்த சிலரை வச்சு பலரை நம்ம என்ன செய்யக்கூடாது, சிந்திக்கக்கூடாது, எடை போடக்கூடாது. அந்த நாட்களில் நான் அப்படி என்னிடத்துல சில ஊழியர்கள் கேட்கும்போது சொல்ல, நம்முடைய கூட்டங்களில் அப்படி இது மாதிரி என்ன சொல்லுவாங்க, பயணப்படி, ட்ராவலிங் அலோன்ஸு, அல்லன்னு சொன்னால் கிஃப்ட்டு, கூட்டம் முடிந்தவுடன் எல்லாருக்கும் கிஃப்ட்டு, அதெல்லாம் நம்முடைய கூட்டத்தில் கிடையாது. அப்படி கூட்டத்தில் ஒரு ஊழியக்காரர் மிகவும் நலிவடைந்த நிலைமையில் இருக்கிறாருன்னா அவருக்கு நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி எங்கள் கூட நீங்கள் 10 ஊழியக்காரங்க கொண்டு போய் கொடுப்போம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அந்த அளவுக்கு நம்மளுக்குள்ளால அங்கிள் சொன்ன மாதிரி அந்த இரக்கம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. காயப்பட்டு கிடந்தவனை எப்பா பரவாயில்லப்பா ஒரு ஓரமாக படுன்னு சொல்லி தூக்கி படுக்க வைக்கக்கூடிய ஆட்கள் அல்ல கிறிஸ்துவின் பிள்ளைகள். அவனுக்கு காயத்தை கட்டுறதுக்கு தூக்கி சத்திரத்தில் கொண்டு போய் வச்சு அவனுக்கு உதவி செய்து அவனுடைய எல்லா காரியங்களையும் பார்த்து அவனுக்கு எப்பா மிச்சம் வந்து ஏதாவது செலவுனா கூட நான் திரும்பி வரும்போது தாரேன், அது வரைக்கும் இவனை நல்லா பார்த்துக்கொள் என்று சொல்லக்கூடிய இரக்கத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்போ தேவ ஊழியர்களுடைய சங்கமத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாக்கியத்தை, நல்ல ஒரு காரியத்தை செய்ய தேவன் விரும்புகிறார். அதற்காகத்தான் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரம்பித்து 2 நாளைக்கு முன்னால் தான் அதை ஆரம்பித்தோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த காரியங்களை ஆரம்பித்த உடனே அந்த தேவ ஊழியர்கள் சமூகத்தில் அந்த சங்கமத்தில் கொடுத்தேன், இந்த வார்த்தையை கொடுத்தேன். அப்போ ஒருத்தர் சொன்னார், ஐயா 60 வயசுக்கு மேலே உள்ள எங்களுக்கெல்லாம் எங்களை பற்றியெல்லாம் ஏதாவது யோசிக்கக்கூடாதான்னு. ஐயா 60 வயசுக்கு மேலே உள்ளவர்கள் பகல் நேரம் முழுதிலையும் எங்கள் சென்டரில் வந்து உட்கார்ந்து கொள்ளலாம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமாம், ஏன்னா சில ஸ்தாபனங்களில் 60 வயசுக்கு மேலே என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க, இருக்க விட மாட்டாங்க. பென்ஷன் ஸ்கீம் எல்லாம் இப்போ இல்லை, அரசாங்கத்திலே கொடுக்கல, அப்புறம் எப்படி ஊழியத்தில் கொடுப்பாங்க? அந்த அளவுக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த பென்ஷன் காரியங்கள் எல்லாம் இல்லை. ஆனால் நமக்கு நான் சொல்கிறது நம்முடைய மாதிரிப்பட்ட விசுவாச குடும்பங்கள் எல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, இன்சூரன்ஸு, சேமிப்பு, போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி இப்படி போட்டு எல்லாம் ஆளாளுக்கு 10-15 புஸ்தகம் வச்சுருப்பீங்க. எங்கே ஒரு ரிட்டையர்டான ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு, ஐயா உங்கள்கிட்ட எத்தனை சேமிப்பு புக்கு இருக்குன்னு கேளுங்க, ஒன்றுமே இருக்காதுங்க. அவர்கிட்ட சேமிப்பு இல்லைன்னா ஆர்டியில் போட்டால் இவ்வளோ கிடைக்கும், 15 வருஷத்தில் அது மல்டிபிள் ஆகும். இந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அவங்க ஒரே சிந்தனை, பரலோகத்தை பரிசுத்தவான்கள் நிரப்பணும், பரலோகம் பரிசுத்தவான்களால் நிரப்பப்படணும், அந்த பரலோக ராஜ்யத்திற்கு ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் அவருடைய வருகையில கொடுக்கணும். அப்படியே ஓடிட்டு இருப்பாங்க. ஒரு சிந்தனை இருக்காது அவர்களுக்கு, அடுத்த சிந்திக்கக்கூடிய அந்த காரியம் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட தேவ ஊழியர்களை ஒருங்கிணைக்கணும்.
அப்போ அதற்கு தான் அந்த சங்கம் இல்லை, இது சங்கமம். தேவ கிருபையினாலே இந்த சங்கமத்திற்குள்ள ஆண்டவர் இன்றைக்கு ஏகதேசம் இப்போ 100 122 பேர் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. எல்லாம் ஃபில்டர் பண்ணி கடைசியில் இதில் 120 பேர் தான் உள்ள இருக்க முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். 120 பேர் இருந்தால் தான் அந்த இடம் அசையும், அங்கே ஒரு அதிர்வு உண்டாகும். அது ஒரு பெரிய காரியமாய் கர்த்தர் கொண்டு வருவார். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஊழியர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய காரியமாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா களியக்காவிளை பகுதிகளில், பேச்சிப்பாறை பகுதிகளில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப தூரத்தில் 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஊழியர்கள் காலையில் கிளம்பி என்ன செய்வாங்க, நாகர்கோவில் பட்டணத்துக்கு வருவார்கள், தலைமை அலுவலகத்துக்கு வருவார்கள். இல்லை ஏதோ ஒரு விஷயம், அவர்களுடைய தனிப்பட்ட காரியம், இல்லைன்னா ஒரு பர்ச்சேசிங் ஏதோ ஒரு வருவாங்க. வந்துக்கிட்டு மத்தியானம் அந்த ஒரு நேரம் சாப்பாட்டுக்காக என்ன பண்ணுவாங்க, அடிச்சு பிடிச்சி வேகமாக எங்கே போவாங்க, 2 மணி 3 மணிக்குள்ளே வீட்டில் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு. ஸோ இனி ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு அந்த கவலை இல்லை. அப்படிப்பட்டவர்கள் நேராக வந்து இந்த கார்டனில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 10 ரூபா கொடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு என்ன செய்யலாம், அவர்கள் போகலாம். இப்போ யாரோ ஒரு தேவ ஊழியர் குடும்பமாக வந்திருக்கிறாங்க, அவர்கள் நாகர்கோவில் பட்டணத்தில் திரும்ப சாயங்காலமும் கொஞ்சம் வேலை இருக்குது, இடையில ஒரு 4 மணி நேரம் அவர்களுக்கு கேப் இருக்குது. எங்கேயாவது ஒரு பார்க்கில் உட்காந்துருப்பாங்க, இல்லை நினச்சுன்னா எங்கேயாவது ஒரு பஸ் ஸ்டாண்டில் உள்ளே உட்காந்துருப்பாங்க. அந்த 4 மணி நேரத்துக்குன்னு யாரும் போய் ரூம் போட்டு தங்குறது இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம், அப்படிப்பட்டவர்கள் அந்த 4 மணி நேரத்தை கூட வீணாக்காதீங்க, இந்த கார்டனுக்குள்ளே வாங்க, அங்கே விஷன் சென்டர் இருக்கும், தரிசன மையம் இருக்கும், அங்கேருந்து நல்லா என்ன செய்யுங்க, ஜெபிங்க. ராமேன் சொல்லுங்க. அந்த ஜெபம் நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நிச்சயமாய் கர்த்தர் இந்த காரியத்தில் உடன்படுவார். அதே போல் இந்த முதியோர் பராமரிப்பு, பகல் நேர பராமரிப்பு என்பதையும் ஜெபத்தில் கொள்ளுங்கள். அதுக்காக நீங்கள் ஜெபிச்சிருக்கிறீங்க, அது ஒரு பெரிய தேவை. ஏதேசம் அந்த பட்ஜெட், அந்த பில்டிங்கோட காரியம் 2 கோடி ரூபாய் பட்ஜெட், 6 மாதம் தான் இருக்குது. 6 மாதத்துக்குள்ளே அந்த கட்டடத்தை கட்டி முடிக்கணும். ஜூலை மாதம் 31ஆம் தேதி கர்த்தருக்கு சித்தமானால், கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் நம்ம எல்லாரும் உயிரோடு இருப்போம் என்று சொன்னால் அதை நம்ம கண்கூட பார்ப்போம். நம்ம எல்லாம் சேர்ந்து அன்று ஆராதிப்போம். கட்டடத்தினுடைய டெடிகேஷன் ஜூலை 31, செயல் திட்டங்களுடைய ஆரம்பம் ஆகஸ்ட் 15. ஆகஸ்ட் 15 இவங்க எல்லாம் இங்கேருந்து ஒரு 12 பேர் ஒரு பெரிய ஒரு டீமாக அன்றைக்கு போன மாதம் 21ஆம் தேதி நாம் ஆரம்பித்து வச்சோம். ஞாபகம் இருக்கா யாருக்காவது? ஆமாம், அது இங்கே அவங்க தொடங்கி வச்சது அந்த பில்டிங் அல்ல, வேலையை ஆரம்பித்து வச்சாங்க. இப்போ வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஜெபியுங்கள். அதனுடைய மிகப்பெரிய ஒரு தேவை என்னன்னு சொன்னால் சிமெண்டு, கல், மணல், எம்சாண்டு, கம்பி, இப்படி எல்லாம் தேவை இருக்குது. ஆனால் இது எல்லாத்தை விட பெரிய தேவை ஜெபம். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் ஜனங்களை எழுப்பிக் கொண்டே இருப்பார். ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் ஜனங்களை உருவாக்கி தருவார். ஜெபிக்க ஜெபிக்க நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அபிஷேகம் செயல்பட ஆரம்பிக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். சென்னை பட்டணத்தில் ஊழியக்காரர்கள் இங்கே இருக்காங்க. சென்னை பட்டணத்தில் இப்போ ஊழியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதில் இருக்கிற ஒரு சென்னை ஒரு ஊழியக்காரர் ஒரு ஊழியக்காரங்க இருக்கிறார், எனக்கு நிறைய பேர் தெரியும், இருந்தாலும் சதீஷ் அண்ணன் சொல்கிறேன். சதீஷ் பிரதர் இப்போ ஒரு ஊழியக்காரர். அவர் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கும்போது இப்போ என்னுடைய மெம்பர்ஷிப்பில் அவர் இருக்கிறார் வச்சுக்கோ. இவர் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அடுத்த மாதம் ஊழியத்துக்கு வரப்போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த தேவ மனிதன் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஊழியத்திற்கு வருகிறார் என்று சொன்னால் அந்த குழுவில் அவர் என்ன செய்யணும்னா, இத்தனாம் தேதியிலிருந்து இத்தனாம் தேதி வரைக்கும் நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த குறிப்பிட்ட சபைக்கு கர்த்தருடைய ஊழியத்துக்காக வருகிறேன் என்று சொன்னால், அந்த ஒரு வார காலம் அவர் பிஸியாக இருக்கக்கூடிய அளவில், அவர் பல குடும்பங்களை சந்திக்கக்கூடிய அளவில், பல போதகர்களை சந்தித்து தனக்கான ஆவிக்குரிய மன்னாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவில், அவரை நேசிப்பதற்கு, அவரை போஷிப்பதற்கு, அவருக்கான எல்லா விதமான ஹாஸ்பிட்டாலிட்டி செய்வதற்கு தான் ஹெவன்ஸ் கார்டன். ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்களுக்கு புரியுதா? அப்ப நீங்க நினைப்பீங்க, அப்ப எல்லாம் ஃப்ரீயா கொடுத்துருவீங்க. அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை. அவருக்கு தங்குவதற்கு வசதி இல்லாத ஒரு கட்டம்னா எல்லாமே ஃப்ரீயா கொடுக்கப்படும். ஏன்னா அவர் தேவ ஊழியர் சங்கமத்தில் உள்ள ஒரு அங்கத்தினர். அவரை கவனிக்க வேண்டியது, அவரை பராமரிக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஹெவன் டிவி குடும்பத்தில் அதற்கான ஏற்பாடுகளை கர்த்தர் தருவார். ஆகஸ்ட் 15க்குள்ள எல்லாமே வந்துடும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, தேவ ஊழியர் சங்கமத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை இந்த சங்கமத்தை குறித்து மேலும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. அருமையான தேவ ஊழியர்கள், போதகர்கள், மேய்ப்பர்கள், போதகருடைய மனைவியாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக கர்த்தருடைய ஊழியத்தை சகோதரிகள், சகோதரர்கள், எல்லாவற்றுக்கும் மேலே ஊழியம் செய்யணும்னு சொல்லி பைபிள் காலேஜ் படிச்சுட்டு பிள்ளைகள், பசங்க, இவங்க எல்லாம் இதில் வந்து ஜாயின் பண்ணணும். இந்த சங்கமத்தில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படும், உங்களுக்கான ஆலோசனைகள் கொடுக்கப்படும். இது திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து பர்சனல் கேர். ஒவ்வொரு தனி ஊழியக்காரருடைய பர்சனாலிட்டி கேர் பண்ணுறது, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு, டைம் மேனேஜ்மெண்ட்டு, அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன, செல்ஃப் டெவலப்மெண்ட். அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க வளரணும். டிபெண்ட், அதாவது ஊழியம் சேர்ந்து பண்ணலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். நீங்கள் ஊழியம் சேர்ந்து பண்ணலாம். நீங்கள் எத்தனை ஃபெடரேஷன்களில், கூட்டமைப்பில் எத்தனை உங்களுக்குன்னு சொல்லி சபை ஐக்கியங்கள் இருக்கும், அதிலெல்லாம் நீங்கள் இருக்கணும். அது எல்லாத்துலேயும் இருக்கணும். அதில் எல்லாம் இருந்தாலும் இது உங்களை குறித்த ஒரு கவலைக்கான, இல்லைன்னா உங்களுக்கு பராமரிப்பதற்கான ஒரு சில முயற்சிகளை, இனிஷியேட்டிவ் எடுக்கிறோம். எங்களோடு கூட நீங்கள் இணைந்து கொண்டால் இன்னும் பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
நீங்களும் இந்த தரிசன நிறைவேறுதலில் உங்களை ஒரு பங்காளராய் இணைத்துக் கொள்வதற்கும் இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் பிரதர் பி மேத்யூ, 153/20, water tank road, Nagercoil 629001 என்ற முகவரியில தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தொலைபேசி எண்கள் 9788000048 என்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த எண்ணில் ஜிபே வசதி உண்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.